அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இந்த ஒரு அழகான வீடியோ பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் கெஜகேசரி யோகத்தை பற்றி பார்ப்போம். கெஜகேசரி அப்படின்னா நல்லா புரிஞ்சுங்க, யானை. நம்மளுடைய ஜாதகத்தில் சூரியனை பார்க்கும்போது பனித்துளி எப்படி விலகி ஓடுதோ அதே மாதிரி துன்பங்களை பார்க்கும்போது இந்த யோகம், அதாவது யானையை பார்த்தா அந்த துன்பங்கள்லாம் விலகி ஓடும் அப்படின்னு ஒரு கருத்து பொதுவாக ஜோதிடத்தில் உண்டு. அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா சந்திரனும் குருவும் ஏழுக்களாக இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க, எந்த ஒரு யோகத்துக்கும் லக்னமும் லக்னாதிபதியும் வலுவாக இருக்கணும். நம்ம அதை எல்லா இடத்துலையும் சொல்கிறோம். அதன் பிறகு சந்திரனுக்கு நேர் 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கணும். அந்த குருவும் சந்திரனும் முடிந்தவரை நட்பு நிலைமையில் இருப்பது நல்லது. இப்போ எப்படி வச்சுக்கோங்க, தனுசுல குரு இருக்கிறார், மிதுனத்துல சந்திரன் இருக்கிறார். இது அருமையான யோகம். அப்படியே திருப்பி போட்டீங்க அப்படின்னா கெஜகேசரி யோகம்தான், ஆனால் அந்த யோகத்தினுடைய அளவு குறையும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம், அது கூடிய விரைவில் அதையும் அந்த ஜாதகத்தையும் போட்டு விளக்குறேன். ஒரு ஜாதகத்தில் லக்னம் ஓரளவுக்கு தான் வலுத்திருக்கு, லக்ன அதிபதி வலுக்கலை, 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி ரெண்டு பேருமே பலகீனம். ஆனால் அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் இந்த கெஜகேசரி யோகம் மட்டும் ஒன்று இருக்கு. எதிரிகளை வெல்லக்கூடிய யோகம் அப்படின்னு இதற்கு இன்னொரு பெயரும் உண்டு. அப்போ இந்த கெஜகேசரி யோகங்கிற ஒரு யோகம் இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அவங்க அந்த ஜாதகருடைய அப்பா வந்து கொஞ்சம் சரியான ஒரு அளவில் இல்லை. ஆனால் அந்த பையன் பிறந்ததுக்கப்புறம் உழைக்க ஆரம்பித்தார், அரசியலில் சேர்ந்தார், பதவி கிடச்சிச்சு இந்த ஜாதகருடைய அப்பாவுக்கு. பெரியப்பாவுக்கு இருந்த ஒரே ஒரு பையன் இறந்துட்டான். அப்போ பெரியப்பா சொத்தெல்லாம் இவருக்கு தானே வரும். இந்த அது என்ன சொல்கிறதுனா அனாமத்து சொத்துன்னு சொல்லுவாங்க. வாரிசு இல்லாதவங்களுடைய சொத்து அல்லது இவர்களுக்கு தானாக வந்து சேரக்கூடிய சொத்து, இதெல்லாம் இந்த கெஜகேசரி யோகத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவர்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும் அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலும் திறமையும் இருக்கும். இவர்கள் அதிகம் கடன் வாங்க மாட்டார்கள்.
ஓகேங்களா? அதே மாதிரி அதிகமும் யார்கிட்டையும் பேசவும் மாட்டாங்க. தனக்கு நேரம் காலம் வரும் வரைக்கும் பொறுமையாக காத்திருப்பாங்க. அந்த காலம் நேரம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துல படு வேகமாக செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இந்த கெஜகேசரி யோகம் இருக்கிற குழந்தைங்கள்கிட்ட அடிக்கடி காலை அப்படி இங்கே பாருங்க, இந்த மாதிரி தள்ளி விடுற குணம் இருக்கும். காலை அப்படி உதைக்கிற மாதிரி, அப்படி இந்த காலை அப்படி ஆட்டுற மாதிரி, இந்த காலை அப்படி எட்டு எட்டு இப்படி வைக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு சில பழக்க வழக்கங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கெஜகேசரி யோகம் இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டமது சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, இந்த மாதிரி சனி பகவானால் வரக்கூடிய அத்தனை துன்பங்களும் 100க்கு 80% குறைந்து தான் இருக்கு. சரி, இந்த அமைப்பு சந்திரனுக்கு நேர் 7ஆம் இடத்தில் குரு இருக்கக்கூடிய அமைப்பு, லக்னத்திற்கு சந்திரன் 1, 5, 9ஆம் பாவத்தில் அமர்ந்தாலோ அல்லது லக்னத்திற்கு குரு பகவான் 1, 5, 9ஆம் பாவத்தில் அமர்ந்தாலோ இந்த கெஜகேசரி யோகம் வெறுக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதுக்காக குரு பகையடைஞ்ச வீட்டில இருந்தும் சந்திரன் சமமான வீட்டில இருந்தும் அந்த கெஜகேசரி யோகம் இருக்கும்போது அதற்கு தகுந்த யோக பலன்களை தான் இது வந்து செய்யும். இப்போ உதாரணத்துக்கு சிம்மத்துல நட்பு வீட்டில் இருப்பாரு குரு, கும்பத்துல சம வீட்டில் இருப்பாரு சந்திரன். இந்த கெஜகேசரி யோகம் பெரிய அளவில் வேலை செய்யாது. இவருங்க 7க்கு 7 இருக்கணும். அதே மாதிரி டிகிரி, இவர் இங்க 10 டிகிரினா அவர் அங்க 10 டிகிரியில் இருக்கணும். இது லக்னத்திற்கு கேந்திர திரிகோணமாகவும் இருக்கணும், மறையக்கூடாது. ஒரு பாவம் மறைஞ்சு ஒரு பாவம் வலுப்பெறக்கூடாது. ரெண்டுமே இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தங்க வந்து கடக லக்னம்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார், அதற்கு நேர் 7ஆம் இடமான 10ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்கிறாருன்னா இந்த யோகம் கூட ஓரளவுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி குரு வந்து 10ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல இருக்கிறார் கடக லக்னத்துக்கு, ஓகேங்களா? இங்க மிதுனத்துல கன்னியில வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் இருக்கிறார். இதுவும் நல்லதுதான், ஏன்னா லக்னத்தை குரு பார்ப்பார், யோகம்தான். ஆக இந்த கெஜகேசரி யோகம் அமைவது வந்து பார்த்தீங்கன்னா குருவோ அல்லது சந்திரனோ யாரேனும் ஒருவர் லக்னத்திற்கு கேந்திர திரிகோணத்தில் வருவது, முதலில் திரிகோணத்தில் வருவது மிகப்பெரிய யோகம். கேந்திரத்தில் இருந்தால் அதுவும் ஒரு யோகம் அப்படின்னு அர்த்தம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு இந்த கெஜகேசரி யோகம் இருந்தாலும் ஏன் நமக்கு எதிரிகளை நம்ம உருவாக்கிக்கணும், அதுக்கு ஏன் வெல்லணும் அப்படின்னு இன்னொரு கருத்தும் நிலவை தான் செய்யறது இந்த ஜோதிட உலகத்துல. கருத்து சுதந்திரம் தான் நம்ம நாட்டில் எல்லாருக்குமே சமமான அளவில் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால் அவங்களும் அவங்க கருத்தை சொல்றாங்க. நீ எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை மட்டும் ஏற்றுக்குங்க. பொதுவாக நம்மளுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருவது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேர் இன்னைக்கு ஒருத்தங்க கால் பண்ணி நான் பேசின ஒரு வீடியோ பற்றி என்கிட்ட பேசினாங்க. பட் அவங்க அந்த புரிதல் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்ல தான் இருக்குது. முழுவதுமாக இன்னைக்கு ஒரு கிளைண்ட்டு கேட்குறாங்க, சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தால் கொஞ்சம் பலகீனம் நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்களே, ஆனால் என் ஜாதகத்துல சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து தானே இருக்கு, எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு பெண் கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா உங்களுடைய லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல 2 கிரகம் இருக்கு. அந்த 4ஆம் இடத்துல இருக்கிற கிரகத்துல ஒரு கிரகம் உச்சம், ஒரு கிரகம் ஆட்சி.
அதே மாதிரி ரெண்டு கிரகம் திக்பலம் அடைஞ்சிருக்கு, அது எப்படிமா பாதகமாக வேலை செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வீடியோவை முழுசாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்படின்னா தான் நம்ம என்ன சொல்ல வரோம்னு உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். மீண்டும் ஒரு அழகான ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.